நீங்க இந்த புக்கு கூட இல்லை படிக்கிறதுக்கு.
ஆமா, எல்லாம் செல்போன் தான்.
இதுக்கு இதுக்கும் ஒரு 6 வித்தியாசம் இருக்கும் பாருன்னுவாங்க. அந்த அளவுக்கு கூட இந்த கிரியேட்டிவிட்டி பண்ண எதுவுமே கிடையாது. நம்ம சொல்ற மொபைல் எல்லாமே இருக்கும், நம்ம பார்க்க மாட்டோம் மொபைல்ல.
ஆமா, நம்ம அதெல்லாம் தேட மாட்டோம்.
எஸ், நமக்கு இன்ஸ்டா வேணும், இல்லாட்டி வாட்ஸ்அப் வேணும், அவ்வளவுதான். ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நமக்காக, ஏன்னா இந்த ஸ்கெல்டன்ன்றது ஒரு 40, 50, 60, 70 வயசு வாழ வேண்டியது.
ஆக்சுவலா stress வந்து எல்லாருக்குமே இருக்கும். உங்களுக்கு இருக்கும், எனக்கு இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். சோ நம்ம சொல்லலாம், ஏய் what is this யார், stress இல்லாம இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பட் stress இல்லாம எப்படி இருக்கிறது?
மாங்கல்யம் தந்துனானே ஐயர் சொல்றார் தாலி கட்டும் போது, she bows her head for all these problems in life. Yes, everything. So இது எல்லாமே stress and parcel of life. எப்போ நம்ம வந்து வாழணும்னு நினைக்கும் போது 10,000 ரூபாய் இருக்கிறவன் 20,000 ரூபாய் பாக்குறான், 20,000 ரூபாய்க்கு 50,000 சம்பளத்தை பாக்குறான், சைக்கிள்ல போறோம் பைக்ல போறதை பாக்குறான். எங்க போகணும் நீங்கன்னு தெளிவா தெரிஞ்சுக்கணும். செகண்ட், இப்போ எங்க இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கணும். மூணாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், எப்படி போக போறீங்க? ஸோ இந்த மனக்கன்றது அதுதான். இப்போ நான் எங்க போகணுன்றது ஒரு டெஸ்டினி, ஆர் இந்த எக்ஸாம்ல நான் பாஸ் ஆகணும், இந்த செமஸ்டர்ல பாஸ் ஆகணும், ஆர் அடுத்த ஒரு 3 மாசத்துல எனக்கு ஒரு மைல்கல் என் ஆஃபீஸ்ல இருக்கு, அது எங்க போகணும், இப்போ எங்க இருக்கும் நமக்கு தெரியும். ஏன்னா அது பிரசன்ட் நம்ம எப்படி இருக்கோம், இதை எப்படி போவீங்க, இதுக்கு என்னெல்லாம் சேர்த்துப்பீங்க உங்க கூட சேர்ந்து.
வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோ ரொம்பவே ஸ்பெஷலா இருக்க போது மறக்காம எல்லாரும் கண்டினியூஸா என் வீடியோவை பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. ஸோ இவரை பத்தி சொல்லணும்னா இவர் நிறைய பேருக்கு வந்து ஒரு ஐ ஓப்பனராகவே இருந்திருக்காரு. நம்ம எல்லாருக்குமே ஒரு தனித்தனி டேலண்ட்ஸ் இருக்கும். சில பேர் ரொம்ப அழகா பாடுவாங்க, சில பேர் ரொம்ப அழகா வந்து பேசுவாங்க என்ன மாதிரி, சில பேர் ரொம்ப அழகா வந்து அவங்க பிசினஸ் பண்ணுவாங்க. ஆனா ஒரு லெவலுக்கு மேல அவங்களால எப்படி அடுத்த லெவலுக்கு போகணும்ன்றது தெரியாது. ஸோ நம்மளோட டேலண்ட்டை எப்படி என்னைக்குமே லைம் லைட்ல வச்சுக்கிறது, அது மட்டும் இல்ல நம்ம எப்படி வந்து இன்னும் லைஃப் லாங் ஃபிளரிஷ் ஆயிட்டு போறது அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம கூட வந்து சாமுவேல் சார் பேச போறாரு. So he is the founder of Eye Opener company. வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சாமுவேல் சதீஷ், உங்க பேர் கேட்கும் போதே பயங்கர வைப்ரண்டா இருக்கு. ஆக்சுவலா ஐ ஓப்பனர் அது இன்னும் வைப்ரண்டா இருக்கு. எதனால இந்த பேரை நீங்க சூஸ் பண்ணீங்க?
Okay fine. ஒரு சின்ன குட்டி ஒரு 2 மினிட்ஸ்ல சொல்லிடுறேன். என்ன மாதிரி நிறைய பேருக்கு ஈஸியாக வேலை கிடைச்சிச்சு காலேஜ் முடிக்கும் போது. ஆனால் ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ்நாட்டில் வந்து பாஸ் அவுட் ஆகுறாங்க. அதில் ஒரு 10% மட்டும்தான் வேலை கிடைக்குது. அப்போ அந்த பசங்களுக்கு வேலை கிடைக்காது போச்சுன்னா மென்டல் ப்ரெஷர் நிறைய ஏறும். ஸோ இவங்களை எப்படி நம்ம அட்வைஸ் பண்ணுறதா இல்லை டீச் பண்ணுறதா யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு தாட் வந்துச்சு, இவங்களுக்கு ஒரு புது விதமான ஒரு லெக்சர் சீரீஸ் பண்ணுவோம். ஸோ that college வேலை வாங்கி கொடுக்கல கூட வெளியே தன் காலால் நின்று தன் திறமையால் he can get it. அப்போ நிறைய பேர் சூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு ஐ ஓப்பனர் சூஸ் ஆச்சு. அப்போ நிறைய பேர் கேட்டாங்க, இதுனா ஆப்தமாலஜி ஆஃபீஸா இல்லை கண்ணு டெஸ்ட் பண்ணா? இல்லைங்க, மனக்கண்ணுன்னு ஒன்று இருக்கும், அதை திறந்து விடுற வேலை தான் எங்களுக்கு. அப்படிதான் we started இந்த இயர் 2005.
ஜூன் மாதம் ஸ்டார்ட் பண்ணோம் அந்த கம்பெனியை.
Sir, very pretty. இப்போ நீங்க ஒரு வேர்டு நீங்க சொன்னீங்க, it's very inspiring, மனக்கண். இது நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க, நானுமே சொல்லியிருக்கேன், மம்மி எனக்கு இங்க இருக்கு, என்னால பேச முடியல, நிறைய விஷயம் எனக்கு வந்து ஸ்டாமர் ஆகுது, சிலது வந்து எனக்கு ஒரு மாதிரி பேரிகேட் மாதிரி இருக்கு அப்படின்னு. இந்த மனக்கண் அப்படின்ற ஒரு விஷயம் ஓபன் ஆனாலே நமக்கு தடைகள் இருக்காதா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா இருக்காது. ஆக்சுவலாக நான் எல்லார்கிட்டையும் சொல்றது ஒரு சிம்பிள் ஒரு மூணே மூணு கேள்வி. அது சின்ன குழந்தையா இருக்கலாம், வளர்ந்தவங்களா இருக்கலாம். என்ன கேள்வினா, உங்களுக்கு எங்க போகணும்னு தெரியுமா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் என்னோட கொஸ்டின். அது படிப்பா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், இல்லாட்டி பிசினஸா இருக்கலாம்.
பிசினஸ் சார்.
எங்க போகணும் நீங்கன்னு தெளிவா தெரிஞ்சுக்கணும். செகண்டு, இப்போ எங்க இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கணும். மூணாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், எப்படி போக போறீங்க? ஸோ இந்த மனக்கன்றது அதுதான். இப்போ நான் எங்கே போகணுன்றது ஒரு டெஸ்டினி, ஆர் இந்த எக்ஸாமில் நான் பாஸ் ஆகணும், இந்த செமஸ்டரில் பாஸ் ஆகணும், ஆர் அடுத்த ஒரு 3 மாசத்துல எனக்கு ஒரு மைல்கல் என் ஆஃபீஸில் இருக்குது, அது எங்கே போகணும், இப்போ எங்கே இருக்கும் நமக்கு தெரியும். ஏன்னா அது ப்ரெசென்ட் நம்ம எப்படி இருக்கோம், இதை எப்படி போவீங்க, இதுக்கு என்னெல்லாம் சேர்த்துப்பீங்க உங்க கூட சேர்ந்து. ஒரு படிப்பாக இருக்கலாம், ஒரு அப்டேட்டாக இருக்கலாம், ஆர் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிட்னஸ் ஒருத்தர் பண்ணுறாங்கன்னா எப்படி நீங்கள் ரொட்டீனாக டெய்லி காலை 6 மணிக்கு இது பண்ண போறீங்க. ஸோ எப்படி போறீங்கன்றது ஒன்று நடந்து போகலாம், ஓடலாம், ஜம்ப் பண்ணலாம், க்ரால் பண்ணலாம். இந்த இடத்துல தான் நான் வந்து ஆஸ் அ கன்சல்டன்ட் நான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றேன். ஸோ போறதும் உங்களுக்கு தான் தெரியணும், எங்க இருக்கிறது உங்களுக்கு தான் தெரியணும். இந்த மனக்கண் ஓப்பன் பண்றதா எப்படி போகலாம்னு நான் சொல்லி தருவேன்.
ஆக்சுவலா இன்றைய காலகட்டத்துல நான் சொல்றது, ஒரு பீரியட்ல வந்து லேடிஸ் வந்து ரொம்ப தன்னை ஷ்ரிங்க் பண்ணிப்பாங்க, நிறைய டேலண்ட்ஸ் இருந்தா கூட ஃபேமிலி ஓரியன்டா இருப்பாங்க. பட் இப்போ பாத்தீங்கன்னா எல்லா லேடிஸுமே வந்து they are doing business or ஏதாவது ஒரு வகையில ஹஸ்பண்டை சப்போர்ட் பண்றாங்க, இல்ல வந்து ஜாப் போறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் தாண்டி பெண்கள் என்னதான் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் தன்னை வந்து ஒரு பாசிட்டிவா வச்சுக்கணும் அப்படின்ற போது அவங்களுக்கு நிறைய ஹேர்டில்ஸ் வருது. எப்படி சார் தன்னை ஒரு பாசிட்டிவான தாட்டோட எப்படி ஒரு விமன் இருக்கிறது?
Okay, fantastic question. ஆக்சுவலாக பார்த்தா இருக்குதே ரெண்டே ரெண்டு ரேஸ் தான், ஒரு மேலு ஒரு ஃபீமேல் ரேஸு. I always எல்லாருக்கும் நான் சொல்கிறது தான், பெரிய கிஃப்ட்டு ஒரு விமன் உலகத்தில் வர்றது. ஏன்னா they play multiple roles in their life. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்களேன். ஒரு ஆம்பளைக்கு வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, 8 மணி நேரத்தில் முடிக்கணும்னு வச்சுங்களேன். அவன் மண்டை போட்டு உடச்சு உடச்சு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் டெப்த்ல போயிடும், அதுக்கு மேலே ராக் தான் இருக்கும், அவன் பண்ண முடியாது. இதே ஒரு விமன்னா she has parallel thinking. ஒரு காஃபி குடிச்சிட்டு ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருப்பா, கிச்சன்ல ஏதாவது குக் பண்ணிட்டு ஒர்க் பண்ணிட்டே இருப்பா.
காய் கட் பண்ணிட்டு டக்குன்னு இதை பண்ணுவா.
இன்னும் சில லேடிஸ் தான் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின்ல துணி போயிட்டு இருக்கும், எல்லா வேலையும் பண்ணுவோம், கரெக்டாக 1 o'clock சாப்பாடு ரெடி ஆயிடும். So women are multi task orient. நிறைய விமனுக்கு வந்து பை பர்த்டே இது ஒரு கிஃப்ட். இன்னொரு பியூட்டிஃபுல் ஸ்டேட்மெண்ட்னா, ஒரு பெரிய விஞ்ஞானி சொல்லியிருப்பான், எல்லா குழந்தைங்களும் பிறக்கும் போதே ஜீனியஸாக பிறக்கிறாங்க. அது மென்னா விமனா இல்லை, எல்லாருமே ஜீனியஸாக பிறக்கிறாங்க. அப்போ அந்த விமனுக்கு எக்ஸ்ட்ரா என்னன்னா, they have multiple task capacity in their mind. அவங்க முடிவு எடுத்துட்டாங்கன்னா they can definitely do. இன்னைக்கு பாருங்க, சில பேர் காலைல 6 மணிக்கு எழுந்துக்கிறாங்க, பசங்களுக்கு எல்லாம் செஞ்சு வைக்கிறாங்க. அவங்க கிளாக்கே பார்க்க மாட்டாங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், கிளாக்கே பார்க்க மாட்டாங்க.
ஆமா ஆமா,
Still they keep doing all the work.
ஃபார் எக்ஸாம்பிள், எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா, she wakes up at 4 o'clock நாங்களாம் சின்ன பசங்களா இருக்கும்போது, because she has to be in the duty at 6:37. So அவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 40 years she was doing. என்றைக்குமே அவங்க வந்து மனசார ஐயோ இது கஷ்டமான ஜாப் இப்படிலாம் சொன்னதே கிடையாது, because she knows a priority. So எல்லா விமனுக்கும் ப்ரியாரிட்டி தெரிஞ்சிச்சுன்னா, ஏன்னா அதுதான் டாஸ்க்லேயே நம்பர் ஒன், ப்ரியாரிட்டி தெரிஞ்சிச்சுன்னா they will really ease their life. ரொம்ப ஜாலியாக இருக்கும் லைஃப். அந்த ப்ரியாரிட்டியாக நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணாங்க, ப்ரியாரிட்டியை இன்னொருத்தவங்க நம்மள மேலே ப்ரெஷர் போடுறாங்க, ஒரு பயம் வருது அவங்களுக்கு. அந்த பயம்லாம் வரக்கூடாது. We are all human beings. இன்னைக்கு எல்லாருக்கும் சேலரி ஒரே மாதிரி இருக்கு, டெஸ்டினேஷன் ஒரே மாதிரி இருக்கு. அப்போ ஏன் இங்கே மட்டும் ஒரு பிரிவினை வருது? So you're at par with men. It is nothing that you're lesser than men. You're par with men. எல்லா குவாலிட்டியும் உங்களுக்கும் இருக்கு, because you're also a genius person. So எப்படி ப்ரியாரிட்டி பண்ணுறீங்க? ஃபார் எக்ஸாம்பிள், ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி அவங்களுக்கு தான் இருக்கணும். எப்பயுமே நம்ம நினைக்கிறோம் family members, family. No, no, no. ஒரு ஃபேமிலினா ஒரு புருஷன், ஒரு மனைவி, ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் பசங்க. ஸோ அந்த family is very important. So first priority women அவங்களுக்காக எடுத்துக்கணும். அப்புறம் தான் she has to work for the family. ஏன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் பிள்ளைங்களாம் கல்யாணம் ஆகிட்டு போயிடுவாங்க. அப்போ கூட யார் இருக்குது? ஹஸ்பண்ட் மட்டும் தான் இருப்பார்.
Husband and obviously wife.
S, அப்போ இப்போ நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம பேஸை போட்டால் தான் ஒரு 40 இயர்ஸ் கழிச்சு you have wonderful family life.
ஆக்சுவலாக இன்னைக்கு நான் உங்களை மீட் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு நபர் வந்து இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்க சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா stress அதிகமாகி it has led to OCD. அவங்களுக்கு இப்போ அந்த மாதிரி பண்ணதே திருப்பி திருப்பி பண்றது, ஐயோ நம்ம சாமி கும்பிடலனா வந்து நமக்கு எதுவும் நடக்காது, திருப்பி திருப்பி சாமி கும்பிடுறது. அவங்க இன்னைக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்லெஸ்ஸான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்க. இதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ண?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து ஆஃப்டர் 13னா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆல் கைண்ட் ஆஃப் stress இருக்கு. ஒரு டாக்டர் பியூட்டிஃபுல்லாக சொல்லுவார், மணிப்பால் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் is a retired டீனு. அவர் சொல்லுவார், இந்த பணக்கார வியாதிகள்லாம் நம்ம தான் வாங்கிட்டு வரோம். டயபிட்டிஸ்ன்றது நம்ம தான் வாங்குறோம், பிளட் ப்ரெஷர் நம்ம தான் வாங்குறோம். ஏன்னா it all works with your heart and your mind. ஹார்ட்டும் மைண்டும் ஒட்டுக்கா இருக்கணும், ஒன்றா இருக்கணும். It has to sink. என்ன வந்துட்டு போக சொல்லுங்க, நம்ம கொரோனாவை பார்த்துட்டோம், எவ்வளோ பேர் வீட்டில் காசே இல்லை, ஆனால் இந்த 4 வருஷம் கழிச்சு இன்னும் உயிரோடு இருக்காங்க. ஸோ நம்மளுக்குன்னு ஒரு டெஸ்டினி இருக்கு, என்னைக்கு பிறக்கணும் என்னைக்கு இறக்கணும்ட்டு. ஸோ அதனால நம்ம செத்தே போயிட மாட்டோம், காசு எல்லாம் சாக மாட்டோம். ரீசெண்டாக ஒரு ஸ்டடி ஒன்று பண்ணேன், சாப்பாடே இல்லாமல் ஒரு ஆள் 40 நாள் உயிரோடு இருக்கலாமா?
எப்படி சார்?
அந்த ஆர்டிகல் பார்த்தேன், சைக்காலஜி டுடேல படிச்சேன் நான்.
மயக்கமே வந்துடும் சார்.
ஆனால் அது போட்டிருக்கு 40 days man can survive. ஒரு குவிஸ், அதை ரெண்டு ஆன்சர் தப்பு தப்பா போட்டால் அவங்க சொன்னாங்க 40. இப்போ 40 days he can live without anything. அப்போ we are so so gifted. நம்ம தேவையில்லாம ப்ரெஷர் கொண்டு வரோம், ஏன்னா நடக்கிறது தான் நடக்கும். So always make yourself mind very free. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு லாங் டிரைவ் போங்க, பார்க் போங்க. இன்னைக்கு பண்ண முடியாது. ஏன்னா நம்ம படிக்கட்டு விட்டு இறங்குனா, வீட்டு விட்டு இறங்குனா உடனே பிரச்சனைகள் தான் மைண்ட்ல வருது. இதை வெளியே கொண்டு வரதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மியூசிக்கை கேளுங்க. That's only therapy in the world. அதே மாதிரி நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், வாயிலிருந்து வர வார்த்தைகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நான் இந்த இடத்துல கற்றுக்கிட்டேன், என் வாயிலிருந்து வர வார்த்தை கர்ப்பம் தரிச்சு 9 மாசம் கழிச்சு டெலிவரி ஆகும். நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு எப்படி இது நடந்ததுன்ட்டு. இப்போ யோசிச்சு பாரு, ஒரு 9 மாசத்துக்கு முன்னாடி ஒரு கெட்ட வார்த்தை சொல்லியிருப்பேன், யாராவது சபிச்சிருப்பேன், எல்லா வார்த்தையும் என் வாயிலிருந்து வருது. ஸோ அதனால தான் எல்லாரும் சொல்லுவாங்க, வார்த்தைகள் is very very powerful. ஒரு சிங்கிள் வார்த்தை ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்.
அந்த வார்த்தைகளை கவனமா இருக்கணும். நம்ம என்ன பேசுறோமோ அதுதான் நம்மளுக்கு திரும்பி வரும். அதனால நம்ம ஸ்ட்ரெஸ்க்குள்ள போவே கூடாது. எதெல்லாம் நமக்கு மனசாந்தி குடிக்குதோ, நிம்மதி கொடுக்குதோ, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு படம் பார்க்க பிடிக்குதா, மியூசிக் கேட்க பிடிக்குதா, இல்லை வெளியே போய் ஏதாவது பண்ண பிடிக்குதா, அந்த மொமெண்ட் எழுந்துடணும். நம்ம அந்த மொமெண்ட் நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனமா உட்கார்ந்தா அதையே நம்ம அசை போட்டு சூ பண்ணி சூ பண்ணி அது மைண்ட்ல பில்டப் ஆகும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னார், எனக்கு பல்லுல ப்ரெஷர் வந்திருக்கு, புதுசா இருக்கு எனக்கு கேட்கறதுக்கு.
பல்லுலையா?
அவர் சொல்றாரு, எப்படி இப்ப டாக்டர் சொன்னாங்களாம், வரும்போது கோவம் வரும்போது அவங்க புருஷன் மேல பல்ல கடிப்பாங்களாம். ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் பல்லு ஃபுல்லா ப்ரெஷர். இப்போ அதுக்கு தனி இன்ஜெக்ஷன் மாத்திரை சாப்பிட்றாங்களாம். ஸோ நம்ம தான் இதை கொண்டு வரோம். அது ஒருவேளை அந்த புருஷன் அவர் திட்டிருந்தா கூட ஒரு சண்டை ஆகி அடுத்த நாள் சமாதானம் ஆயிட்டு இருப்பாங்க. ஸோ எதையுமே மைண்ட்ல வச்சுக்காதீங்க.
ஆமா, ஃப்ரீயா இருக்கணும்.
ஏன்னா heart and mind has to be together.
இப்ப ரெண்டு முக்கியமான கேள்வி கேட்க போறேன். ஏன்னா இது நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய தீர்வுனே சொல்லலாம். First, how to come out of negativity. நான் சும்மா இருந்தா கூட ஒன்னும் என் மைண்ட் சும்மா இருக்காது, ஏதாவது ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வரும். இல்ல என்னோட stress என்னோட நெகட்டிவிட்டிக்குள்ள கொண்டு போகும். இல்ல நான் பழகுற ஆட்கள். ஸோ எந்த சோர்ஸ்ல வேணா நெகட்டிவ் தாட்ஸ் வரலாம். How to come out of it?
Okay, fantastic question. இப்போ நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம், ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ். இதை ரெண்டும் சொருவினா தான் கரண்டே ஃப்ளோ ஆகுது. அப்போ எனக்கு ஈவனா இருக்கணும், பாசிட்டிவும் நெகட்டிவும். நம்ம நினைச்ச ஒரு நெகட்டிவ் எல்லாம் தூக்கி போட்டா இதெல்லாம் எண்ணங்கள். எண்ணங்கள் ஸோ பவர்ஃபுல். அவங்க சொல்லுவாங்க, எப்ப பாரு பாசிட்டிவ் தாட்டே நினைன்ட்டு. எனக்கு இது பாசிட்டிவா நெகட்டிவா தெரியாது முதல்ல எனக்கு. அப்போ அது ஈக்குவலா இருக்கணும். நெகட்டிவிட்டி ரொம்ப கொண்டு போகக்கூடாது. ஒரு அழகான ஒரு கோட் சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு கான்ஃபிடென்ட்டும் ஒவ்வொரு கான்ஃபிடென்ட் டிஃபரன்ஸே தெரியாதுன்னுவாங்க. ரெண்டும் சேமா இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி. நம்ம அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் தான் நெகட்டிவிட்டி. நெகட்டிவிட்டி கொண்டே போகக்கூடாது. எப்பயுமே அந்த முற்போக்கு சிந்தனை நம்மளால இருக்கவே முடியாது. இதுக்கு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு பிடிச்சதா பண்ணுங்க, அப்பதான் you will always be in your positive thought. நான் முன்னாடி சொன்ன அந்த கொஸ்டின் மாதிரி எங்க போகணும் எப்பவுமே டிசைட் பண்ணீங்க. அது நீங்க வீட்டுல ஒரு ஹோம் மேக்கரா இருந்தா கூட நாளைக்கு எங்க போக போறோம், அடுத்த தீபாவளிக்கு எங்க போக போறோம், என்ன வாங்க போறோம் ஃபேமிலிக்கு, இந்த பொங்கலுக்கு என்ன வாங்க போறோம், இதை நீங்க பேக்ல ஒர்க் பண்ணுங்க. இனி வந்து எனக்கு ஒரு 30 நாள் இருக்கு பொங்கலுக்கு, என் பசங்களுக்கு இது செய்யணும், என் ஃபேமிலிக்கு இது செய்யணும், அதுதான் உங்க டார்கெட். இப்போ எங்க இருக்கீங்க, இவ்வளவுதான் காசு இருக்கு, எப்படி இந்த காசு எனக்கு வரும், அது போறதுக்கு சின்ன சின்ன வழி நீங்க பண்ணும்போது you will never go to negativity. ஏன்னா எப்பயுமே உங்க மைண்ட்ல எங்க போகணும், எங்க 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 இருக்கோம், நம்ம இப்ப எப்படி பண்ண போறோம், இதை பண்ணும் போது ஒரு சந்தோஷம் வரும்.
என்ன பண்ணணும்?
நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சுரேஷ் என்னோட கஸ்டமர் கிட்ட நான் சொன்னேன், இந்த தீபாவளிக்கு உங்க ஒய்ஃப்க்கு இதை ப்ரெசென்ட் பண்ணுங்கன்னு. அவர் சிரிச்சாரு. அவரு நான் ஒரு பார்ல பாக்குறேன், சுரேஷும் அவர் பார்ட்னர் சத்யாவும் அவங்க சிரிச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு நான் ஆஃபீஸ் போயிருந்தேன் டி நகருக்கு. அந்த சுரேஷ் என்னை பார்த்து அழுதாரு. என்ன சுரேஷ்ன்ட்டு, நான் இந்த தீபாவளிக்கு என் ஒய்ஃபை ஜிஆர்டி கூட்டு போயிட்டு ஒரு ஜுவல் வாங்கி கொடுத்தேன். எல்லாருக்கும் முன்னாடி என் கட்டி பிடிச்சி இங்க முத்தம் கொடுத்தா நான் அழுதுட்டேன்னாரு. எனக்கு என்ன நடந்திருக்கும்னு தெரியும், ஆனா நான் போயிட்டேன். அவர் சொன்னாரு, நிறைய வருஷம் என் பொண்டாட்டி என் முத்தம் கொடுத்துருக்கா, அந்த முத்தம் is precious. இவளுக்காக 24 hours நான் அது எக்ஸ்ட்ரா டைம் தான் கூட வாழ்நாள் ஃபுல்லா நான் ஓடுவேன்னு சொல்லிட்டு. இதை தான் நம்ம யாருமே பண்ணவே மாட்டேன்றோம். அடிக்கடி ஃபேமிலியில் இந்த குட்டி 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 சர்ப்ரைசஸ் கொடுத்துட்டு இருந்தா நெகட்டிவிட்டியே இருக்காது. பட் நெகட்டிவ் இருக்கணும்.
ஏன்னா நம்மளாம் ஹியூமன் பீயிங், கண்டிப்பாக நெகட்டிவிட்டி இருக்கணும் நம்மளுக்கு. But don't be so conservative, இது பண்ணாதான் அது பண்ணணும்னு சொல்லிட்டு. It's life. So always இது மாதிரி எண்ணங்கள் நிறையா இருக்கும். எப்படி என் பசங்களை த்ரில் பண்ண முடியும், எப்படி என் ஹஸ்பண்டை த்ரில் பண்ண முடியும், எப்படி என் நெய்பர்ஸை என் ஃப்ரெண்ட்ஸை த்ரில் பண்ண முடியும். அதே மாதிரி இதுலேருந்து வெளியே வரணும்னா you always have to have couple of friends. ஏன்னா கல்யாணம் ஆன பிறகு இந்த பெண்கள் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே டோட்டல் அவாய்ட் பண்ணுறாங்க.
ஒரு வழி இல்லையே.
இல்லை, அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கணும். ஏன்னா ரீசெண்டாக இன்னொரு ஸ்டடி கூட பண்ணேன். நிறைய பேர் அவங்க அலுமினை மீட்டுக்கு போயிட்டு வரும்போது திரும்பி வீட்டுக்கு வராங்களாம். அந்த பொம்பளைங்க சொல்றாங்க, இது மாதிரி எங்கள் ஹஸ்பண்ட் சந்தோஷமா இருந்தது நான் பார்க்கவே இல்லை. இவங்கெல்லாம் யார்? இவங்கெல்லாம் வந்து president, vice president, CEO of different company. இந்த ஆர்டிக்கிள் வந்து ஐஐஎம் அஹமதாபாத்தில் நடந்தது. அவர் சொன்னாங்க, இவ்வளோ சந்தோஷமா எங்கள் ஹஸ்பண்டை பார்க்கல, எவ்ரி இயர் அவர் நாங்கள் அனுப்புறோம். ஸோ இதுதான் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் நெட்ஒர்க். ஏன்னா அங்கே பவுண்டரி இல்லை பேசுறதுக்கு. ஒரு ஹஸ்பண்டோட பவுண்டரிக்கு தெரியாம ஒரு வார்த்தை விட்டுட்டா எஸ், அதனால கண்டிப்பா they need to have couple of friends.
பவுண்டரி வச்சு செய்வாங்க.
அங்க they can burst out. அவங்க ஒன்றும் பெருசா பண்ற போறது உங்களை பத்தி வெளியே, but burst out your feelings there. அவங்க ரெண்டு மூணு பேசும்போது காதுல கேட்பீங்க. நம்ம மட்டுமே பேசுறதுக்கு பதிலாக அவங்க நம்ம ஐடியாவுக்கு தராங்க. அந்த ஐடியாவை சேர்ன் பண்ணிட்டு அதை வச்சு you can just go along. So நெகட்டிவிட்டியும் positive கண்டிப்பா இருக்கணும். But see that your positive is always 10%, 20% more.
ஆக்சுவலா stress வந்து எல்லாருக்குமே இருக்கும். உங்களுக்கு இருக்கும், எனக்கு இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். ஸோ நம்ம சொல்லலாம், ஏய் what is this யார், stress இல்லாம இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பட் stress இல்லாம எப்படி இருக்கிறது?
ஓகே, சி ஆக்சுவலி மனிதன் பிறந்த போது ஆர் செஞ்சுரிஸ் அகோ இது மாதிரி ஜாப் கீப் அவங்களுக்கு எதுவுமே கிடையாது.
ம்
ஒரு பீரியட் ஆஃப் டைம் பார்த்தா லாஸ்ட் 100 இயர்ஸ் தான் இது வந்து ரொம்ப அதிகமாச்சு.
ம் ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் வேணும், ஒரு ஃபேமிலி ரன் பண்ணணும். இப்போ சேலரி டிலே ஆச்சுன்னா வீட்டில் ப்ரெஷர் வரும். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எடுக்காமல் இருக்கவே முடியாது. It's part and parcel of life.
ம்
மாங்கல்யம் தந்துனானேன்னு ஐயர் சொல்றாரு தாலி கட்டும் போது, she bows her head for all these problems in life.
I accept அப்படி.
Yes, everything. So இது எல்லாமே stress and parcel of life. எப்போ நம்ம வந்து வாழணும்னு நினைக்கும் போது 10,000 ரூபாய் இருக்கிறவன் 20,000 ரூபாய் பார்க்குறான், 20,000 ரூபாய்க்கு 50,000 சம்பளத்தை பார்க்குறான், சைக்கிளில் போகிறோம் பைக்கில் போகிறத பார்க்குறான். ஸோ what happen இந்த செஞ்சுரி லாஸ்ட் ஒரு 100 வருஷமா பார்த்தீங்கன்னா we started looking at other people. அவங்க லைஃப்க்கு நம்ம மாறணும், அவங்க லைஃப்க்கு நம்ம மாறணும். இதை பண்ண பண்ண stress அதிகமாகிட்டே இருக்கும். ஏன்னா because we always want elevate our self. அது தப்பே கிடையாது. பட் அந்த எலிவேட் பண்றதுக்கு நம்ம வேண்டிய நாலேஜை நம்ம க்ரோத் பண்ணிக்கிறோமா? எப்போ நமக்கு தேவையானது இந்த ஜாபுக்கு 10,000 கொடுக்குற ஜாபுக்கு வேண்டிய நாலேஜ் வச்சிருக்கோம். அதுலேருந்து அடுத்த லெவல் போகணும்னா what to we do? ஒரு அம்மா வந்து, ஒரு பையன் வந்து உங்க அம்மாட்ட சொன்னான், அம்மா என்னம்மா பண்ண போறோம், அப்பா இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு. இந்த பையன் அதே கேள்வி என்கிட்ட கேட்டான், உங்க அம்மாக்கு என்ன நல்லா பண்ண தெரியும்ட்டு. எங்க அம்மா பீன்ஸ் பொரியல் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, பீன்ஸ் பொரியல்.
பீன்ஸா?
நான் ஒரு கேட்டர் கிட்ட கனெக்ட் பண்ணேன். இது வந்து அகைன் I'm talking about ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி. அந்த கேட்டர் கிட்ட நீயே போய் ஓப்பன் பண்ணணும் டாக்கை. அவங்க வந்து வெளியால உள்ள கூப்பிட மாட்டாங்க. அவங்க ஒரு நாள் அவன் வந்து he works for a builder. ஒரு நாள் அந்த ஆஃபீஸ் அவனை பார்க்க சொன்னான், சார் இப்போ அவர் எங்கெல்லாம் சென்னையில பண்றாரோ அங்கெல்லாம் அந்த பீன்ஸ் பொரியல் எங்க அம்மா தான் பண்றாங்க.
They get at least 5,000 rupees on the beans பொரியல்.
Great sir.
நிறைய பேருக்கு இருக்க டேலண்ட் தெரியவே தெரியாது.
அது எப்படி கொண்டு போகணும்னு தெரியாது.
எஸ், அதுக்கு தான் எப்பயுமே you always keep thinking wide. நிறைய தெரிஞ்சுங்க, நிறைய படிங்க. ஒரு காலத்துல ஆனந்த விகடன், குமுதம், நிறைய புக் இருந்தது. இன்னைக்கு அந்த புக்கு கூட இல்லை படிக்கிறதுக்கு.
ஆமா, எல்லாம் செல்போன் தான்.
இதுக்கு இதுக்கும் ஒரு 6 வித்தியாசம் இருக்கும் பாருன்னுவாங்க. அந்த அளவுக்கு கூட இந்த கிரியேட்டிவிட்டி படம் எதுவுமே கிடையாது. நம்ம சொல்ற மொபைல் எல்லாமே இருக்கும், நம்ம பார்க்க மாட்டோம் மொபைல்ல.
ஆமா, நம்ம அதெல்லாம் தேட மாட்டோம்.
எஸ், நமக்கு இன்ஸ்டா வேணும், இல்லாட்டி வாட்ஸ்அப் வேணும், அவ்வளவுதான். ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நமக்காக, ஏன்னா இந்த ஸ்கெல்டன்ன்றது ஒரு 40, 50, 60, 70 வயசு வாழ வேண்டியது. ஸோ அதுக்காக கண்டிப்பா இதெல்லாம் நீங்க பார்க்கும் போது உங்க stress ல இருந்து வெளியே வருவீங்க. அதுக்காக எல்லாரும் மனநோயாளி கிடையவே கிடையாது. ஸ்ட்ரெஸ்ன்றது is common factor because நம்ம இந்த காம்படிட்டிவ் வேர்ல்ட்ல இருக்கோம். என் பிள்ளை இந்த ஸ்கூல்ல படிக்கணும், என் பிள்ளை அந்த ஸ்கூல்ல படிக்கணும், இப்படி குட்டி குட்டி நமக்குள்ள ஆசைங்க வர்றதுனால.
நீ ஒரு 2 பவுன் வாங்கினா நான் ஒரு பவுனாவது வாங்கணும்.
எஸ் எஸ், நான் வந்து ஆக்சுவலாக கனவுன்னு சொல்ல மாட்டேன், மல்டிப்ளிகேஷன் ஆஃப் ஆசைகள் இஸ் கனவு. ஸோ நம்மளுக்கு ஆசைகள் நிறைய ஏற ஏற stress கண்டிப்பாக ஏறும்.
சார், இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி. சோ இந்த கேள்வி நான் கேட்கிறப்போ நிறைய பேர்கிட்ட இருந்து ஆப்போசிட் சைட்ல இருந்து வரக்கூடிய பதில் என்னன்னா, நீ கடன் வாங்கக்கூடாது, நீ வந்து வருமானத்துக்கு ஏத்த மாதிரி செலவு வச்சுக்கணும், விரலுக்கேத்த வீக்க வச்சுக்கணும்லாம் சொல்லுவாங்க. ஸோ I think இப்போ நீங்க புரிஞ்சிட்டு இருப்பீங்க நான் என்ன கேட்கிறேன். ஒரு சின்ன லெவல் ஃபேமிலியில இருந்து ஹை லெவல் ஃபேமிலி வரைக்குமே கடன்ற ஒரு பிரச்சனை எல்லாத்துக்குமே இருந்துட்டு தான் இருக்கு. இந்த கடன்ல இருந்து எப்படி வெளியில வர்றது, அதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க.